ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆம் தேவ ஜனமே, அசதியாயிராமல் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மனுஷகுமாரன் வரும் நாளையும் நாளிகையும் நாம் அறியாதபடியினாலே விழித்திருக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று நமக்கு சுவிசேஷத்திலே ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுகிறார். ஆம் தேவஜனமே, இந்த நாட்களிலே கூட அநேக காரியங்களை குறித்து இதோ நாம் அசதியாய் இருக்கிறோம். சில சிந்தனையினாலே அசதியாய் இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டத்தை பார்த்து, உடல் பலவீனத்தை பார்த்து தேவனை விட்டு விலகி செல்லுகிற காரியம்தான் அசதி என்ற காரியமாய் இருக்கிறது. தேவன் சொன்ன வேலையை நாளைக்கு செய்யலாம் என்று சொல்லி நினைக்கிறது தான் அசதியா இருக்கிறது. இது உங்களை அனலாக்காதபடிக்கு குளிராக்கி விடுகிறதா இருக்கிறது. மறுரூப மலைக்கு இதோ பேதுரு சென்ற பொழுது, கர்த்தர் அழைத்து கொண்டு சென்ற பொழுது அவன் தூங்கி விடுகிறதை பார்க்கிறோம், அசதியா இருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் அவனை பார்த்து கேட்கிறார், ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா என்று சொல்லி கேட்கிறார். ஆம் தேவ ஜனமே, அசதி அவனை எங்கே கொண்டு போய் விட்டது? தேவனை மறுதலிக்கிற காரியத்திலே கொண்டு போய் விட்டது. மூன்று முறை அவரை யாரென்றே தெரியாது என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் அவன் தொடங்கினான் என்று சொல்லி வசனத்திலே வாசிக்கிறோம். நாமும் தேவனை விட்டு விலகி செல்லுகிற, தேவ சமூகத்தை விட்டு விலகி செல்ல வேண்டும் என்று சொல்லி அநேக உபாயத்தை பிசாசானவன் செய்து கொண்டிருக்கிற வேளையிலே நாம் அசதியாய் இருந்தோமே ஆனால், இதோ பேதுருவை போல, யூதாசை போல, சவுலை போல, ஆதாமை போல நாமும் தேவ சமூகத்தை விலக்கி விடுகிறவர்களாகவும் தள்ளப்பட்டவர்களாகவும் மாறிவிடுகிறோம். நான் உண்மையுள்ள தேவனை ஆராதிக்கிறேன் என்றால் ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த போராட்டம் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுக்கிறவர்களாய் நாம் மாறிவிடுவோம். ஆனால் தேவ சமூகத்திற்கு அடிக்கடி நீங்கள் வருகிற பொழுதோ கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்கிறவராய் இருக்கிறார். தேவ ஜனமே, எனவே அசதியை தூக்கி போடுங்கள், தூக்கத்தை எடுத்து போடுங்கள். ஜெப நேரத்திலே, இதோ ஜெப வேளையிலே, இதோ வேதத்தை எடுக்க வேண்டும், படிக்க வேண்டிய நேரத்திலே அதை ஒழுங்கும் கிரமமாய் செய்யுங்கள். இதோ தேவனுடைய சமூகத்தை விட்டு, ஏதேன் தோட்டத்தை விட்டு விலகாதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் எந்த நாளும் அப்பா அசதியா இராதபடிக்கு எங்கள் பிரச்சனைகளை குறித்து, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கவலைகளை குறித்து, கண்ணிகளை குறித்து புலம்பிக் கொண்டிருக்காதபடிக்கு எல்லாவற்றிற்கும் பதில் உங்க தேவ சமூகம் மாத்திரமே தருகிறது என்று சொல்லி விசுவாசத்தோடு நாங்கள் நடக்க, விசுவாசத்தோடு ஆண்டவரை நாங்கள் ஜெபிக்க, வசனத்தின்படியாய் நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.